ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பார்ட் பார்ட்டாக நம்ம வந்து ஒவ்வொரு இதை வந்து ஃபினிஷ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பொருத்துதல். பொருத்துதல் பார்ட் வந்து பகுதி ஆ புக்கில் இருக்கும். ஸோ அதில் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள பொருத்துதலை வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்தில் உள்ளதை பார்த்து முடிப்போம். இதில் நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, சமூக மக்கள் குழு, அசதி சோர்வு, விளைவு விளைச்சல் இல்லைன்னா வளர்ச்சி. அடுத்து ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், உள்ள பூட்டு உள்ளத்தின் அறியாமை அறிய விரும்பாமை, ஊழி நீண்டதொரு காலம், திங்கள் நிலவு பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், கொங்கு மகரந்தம் மேரு இமயமலை, அலர் மலர்தல், நாமநீர் அச்சம் தரும் கடல், தார் மாலை அளி கருணை, கதிரவன் ஞாயிறு, திகிரி ஆணை சக்கரம், காணி நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் உள்ளம், இயன்றவரை முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, மாசற குறைவில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம் நாடு, தூற்றும்படி இகழும்படி, மேதைகள் அறிஞர்கள், நெறி வழி, மாற்றார் மற்றவர், வற்றாமல் அழியாமல், மூத்தோர் பெரியோர், நன்றியறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல், நட்டல் நட்பு கொள்ளுதல், ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல். நந்தவனம் பூஞ்சோலை, பண் இசை, பார் உலகம் இழைத்து செய்து பதித்து, மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர் போர், கழனி வயல், நல்கும் தரும், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம் கப்பல், ஆழி கடல், கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி, மின்னல் வரி மின்னல் கோடுகள், அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள், மெய் உண்மை, தேசம் நாடு, தண்டருள் குளிர்ந்த கருணை, கூர் மிகுதி செம்மையவருக்கு சான்றோருக்கு, ஏவல் தொண்டு பராபரமே மேலான பொருளே, எல்லோரும் எல்லா மக்களும், பணி தொண்டு எய்தும் கிடைக்கும் அல்லாமல் அதைத் தவிர, சுயம் தனித்தன்மை உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை, அஞ்சினர் பயந்தனர், கருணை இரக்கம், வீழும் விழும், ஆகாது முடியாது, பார் உலகம் நீள்நிலம் பரந்த உலகம், முற்றும் முழுவதும், மாரி மழை, கும்பி வயிறு, பூதலம் பூமி. Thank you friends.